ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? இன்னைக்கு என்னன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மகா சிவராத்திரி. நம்ம சிவனுக்கு ரொம்ப விசேஷமான நாள். எல்லா சிவன் கோயிலுமே செம கூட்டம் இருக்கும், செம ஃபுல் ஃபங்க்ஷனாக பயங்கரமாக இருக்கும். என்ன எல்லாம் ரெண்டு பேரும் என்ன பார்த்துக்கிறாங்க, அவங்களுக்கு புரியல நான் என்ன பேசுகிறேன்ட்டு. இப்போ நம்ம ரெண்டு பேரையுமே கோவிலுக்கு தான் கூப்பிட்டு போக போகிறாங்க. என்னென்ன நடக்குதுன்னு அங்கே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். அப்படியே வெயிட் பண்ணி பொறுமையாக பாருங்கள். எல்லா ஒரு திருவிளையாடல்களும் அங்கே இருக்கும். நம்ம அதெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க போகலாமா? சுஜன் அதுக்கு தான் முன்னாடியே திருச்சிற்றம்பலம் பட்டையை போட்டார் பாருங்க.
நான் ஒன்று சொல்லட்டா?
சொல்லுப்பா.
எல்லாரையும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்றேங்க.
ஷேர் விட்டப்பா, ஷேர் பண்றீங்க. வாங்க போலாம், வாங்க போலாம்.
வாங்க போலாம்,
ஆ, உன்னை பிடிச்சிருந்தா கண்டிப்பா பண்ணுவாங்கம்மா. வாமா, இறங்கு இறங்கு இறங்கு, போலாம் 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 போலாம். ரெடியா? வந்து நம்ம பூலாம் வச்சுட்டு நம்ம வந்து ரெடி ஆகிட்டோம். பசங்களும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம கோவிலுக்கு தான் போக போகிறோம். அங்கே போய் என்னெல்லாம் நடக்குதுன்றத கோவில் உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். சரியா? வாங்க போகலாம்.
எங்க ஊர் கோயில நீங்க ஃபர்ஸ்ட் டைம்
எங்கள் ஊர் கோயிலை ஃபஸ்ட் டைம் பாருங்களா. இதுதான் நாங்கள் போகிற கோவிலோட ரூட்டு. ஏதோ கோவிலுக்குன்றதுனால தான் அங்கங்கே அந்த ஆர்ஜன் லைட்டு போட்டு வச்சுருக்காங்க. இல்லைன்னா ஒரே இருளோன்னு இருக்கும்னா பாருங்களேன். கொஞ்சம் லைட்டாக பயமாக இருந்தாலும் அப்படியே சிவன் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ரோடு வந்து என்னதான் வந்து நம்ம மாறினாலும் இந்த உலகம் சிலதெல்லாம் மாறாதுன்ற மாதிரி தான் இந்த ரோடு. இன்னமும் அந்த மண் ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் யார் யார் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சுஜன் அப்படியே திரும்பி ஒரு ஹாய் சொல்லு. ஹாய். இருட்டில் ஒன்றுமே தெரில சுஜன் முகம். இதுதான் கோவில். நம்ம வந்தாச்சு. என்ன கோவிலில் கூட்டம் அதிகமாக இருக்கும்னு பார்த்தா கூட்டமே இல்லை. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுமோ. ஏய் பார்த்து பாப்பா அழகாக கோவிலுக்கு போயிட்டு போகிறாங்க. கோவில் என்ட்ரன்ஸ். ஓகே, ஒரு வழியாக நம்ம கோவில் வந்தாச்சு. இது எங்கள் ஊரில் இருக்க ஃபர்ஸ்ட் கோவில். கொஞ்சம் உள்ள ஊருக்கு உள்ளே இருக்கும். அதனால வந்து வழியெல்லாம் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த கோவில் ரொம்ப அழகாக இருக்கும். உள்ளே போய் பார்க்கலாம் என்ன நடக்குது.
எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று பக்தியோடு வேண்டி நின்றார். அங்கனமே ஆக.
வந்ததுக்கு பொங்கல் என்னது பிரசாதமாவது கிடச்சிது. லேட்டாக வந்துட்டோம், கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம் போல். பிரசாதம் காலி ஆயிடுச்சு, அதாவது சாப்பாடு காலி ஆயிடுச்சு. இந்த பிரசாதம் தான் கொடுத்தாங்க. பரவாயில்ல, வந்ததுக்கு ஏதாவது கிடச்சிதே. சுஜன் எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல. ஆ சாப்பிடு, இங்கே அம்மா விட்றேன். இப்போ வந்து நம்ம ஊரில் இருக்க ஒரு கோவிலுக்கு வந்தாச்சு, பார்த்தாச்சு, பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்த கோவிலுக்கு போக போகிறோம். அங்கே போய் என்ன கிடைக்குது, எது மீதி இருக்குன்னு தெரில. போய் சாமியை மட்டும் பார்த்துட்டு வர போகிறோமான்னு தெரில. போய் பார்த்துட்டு வரலாம், வாங்க போகலாம். கூட்டமாக இருக்குது. போனோன்னா கண்டிப்பாக வந்து டைம் ஆகிடும், குழந்தைங்க ரொம்ப வெறுப்பாயிடுவாங்க. சரி ஓகே, நம்ம கோவில் தான், எப்போ வேணாலும் நம்ம பார்த்துக்கலாம். அதனால வந்து நாங்கள் வந்துட்டோம். இப்போ நம்ம அடுத்த கோவிலுக்கு போகிறோம். அடுத்த கோவில் எப்படி எப்படி நடக்குது, என்னென்ன விசேஷமாக இருக்குன்னு போய் பார்க்கலாம். இங்கே வந்து சாப்பாடு காலி ஆயிடுச்சு, நம்மளுக்கு வந்து பிரசாதம் வந்து கிடச்சிருச்சு. பரவாயில்ல, ஏதோ ஒன்று நம்மளுக்கு கடவுள் கொடுத்துட்டாரா, அதை வச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும், சாப்பிட்டுக்கணும். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்த கோயில் போகலாம், வாங்க போகலாம்.
கூடாது, இப்படி ஓரமான இல்லை. இது வந்து நம்ம அந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது வர வழியில் இருக்கிற சின்ன சிவன் கோவில். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆள் யாருமே இல்லை, ரொம்ப அமைதியாக ரொம்ப நிதானமாக நம்மளால் பொறுமையாக சாமி கும்பிட முடிஞ்சது. சிவனையும் கிட்ட போய் பார்க்க முடிஞ்சது. அங்கே பார்க்க முடியலையேன்னு ஒரு வருத்தம் இருந்தது. இங்கே வந்து பார்த்தோன்னா அந்த வருத்தமும் போயிடுச்சு எங்களுக்கு. இப்போ நம்ம ஊர் ப இருக்க அந்த சிவன், அதாவது இன்னொரு சிவன் கோவிலையும் நம்ம போக போகிறோம். அங்கே போய் பார்க்கலாம் அங்கே என்ன நடக்குதுன்ட்டு. அங்கே வந்து பரதநாட்டியம்லாம் ஆடுவாங்க அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம போய் அதை பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. குழந்தைங்களும் என்ஜாய் பண்ண போகிறாங்க, ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. எங்கே பார்த்தாலுமே முருகா முருகான்னு தான் கும்பிட்றாங்க. ஏன்னே தெரியல, முருகா முருகா தான் வாயில வருது குழந்தைங்களுக்கு. ஓகே, நம்ம போகலாமா? போகலாம். அடுத்து சிவன் கோயில் போகலாம், வாங்க போகலாம். வாமா அம்மா. அது முருகர். நம்ம குழந்தைங்க முருகர் முருகா முருகான்னு கூப்பிட்டே இருக்காங்க. அதனால வந்து முருகரையும் காமிச்சிடலான்னு சொல்லிட்டு அவங்க வந்து சாமி கும்பிட்டு, சுஜன் வந்து என்ன வேணுனாரே தெரியல, ரொம்ப நேரம் கண்ணு மூடி வேண்டிட்டு இருக்கான். குழந்தை ஏதோ அங்கே பாருங்க, குழந்தை வேண்டிகிட்டே இருக்காரு, என்ன வேண்டுறாருனே தெரியல. ரொம்ப அந்த ஆழ்ந்த இதுக்கு அவர் போயிட்டாரு. எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. நம்மெல்லாம் கண்ணை மூடி எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், அவ்வளோதானே தவிர சுஜனுக்கு நிறைய வேண்டுதல் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறமா வீட்டுக்கு போய் நம்ம கேட்டு பார்ப்போம் என்னதான் வேணுனாங்கன்ட்டு. இவங்களும் அதை பார்த்துட்டு, ஏய் என்னப்பா ஆப்போசிட் டைரக்ஷனில் சுற்றுறீங்க, வேணாம் வேணாம் போதும் வாங்க போகலாம். லட்சுமா லட்சு. ஓகே, இப்போ நம்ம ஊரில் இருக்க சிவன் கோயில் செம்ம ஸ்பெஷலாக இருக்கும். இது உள்ளதான் இப்போ போய் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் பக்த கோடிகள் வந்து போயிட்டாங்க போல். நம்ம தான் இப்போ உள்ளே போக போகிறோம். போய் பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? வாங்க போகலாம். இதுதான் நம்ம ஊர் சிவன் கோயில். செம்ம சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, பார்க்கவே அழகாக இருக்கும். இதில் இருக்கிற அந்த வரைஞ்சி வச்சுருக்க ஓவியமும் ரொம்ப அழகாகவே இருக்கும். எல்லாமே விநாயகர், அம்மன், சிவன் எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு கோயில் உள்ள போகலாமா? வாங்க போகலாம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கே.
நல்லா இருக்கீங்களா? பாய்.
போட்டோ
பக்கத்துல தான் இருக்காங்க வீடு. வீடு அடிக்கடி பாப்பேன், பாத்துருக்கேன்.
இல்லை எப்பவுமே வருவோம். நம்ம ஊர் சிவன் கோயிலுக்கு வந்துமா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆள் அட்ரஸே தெரியாத அளவுக்கு மேக்கப்லாம் போட்டு இங்கே பார்த்தீங்களா செம்ம அழகாக ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணி இவங்க வந்து பரதத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆடி முடிச்சிட்டாங்களா? இன்னும் இல்லையா? அவங்க ஆடும்போது நம்ம பார்க்க போகிறோம். இவ்வளோண்டு இருக்காங்க. இந்த வயசுல நான்லாம் ஒன்றுமே பண்ணலன்னு நினைக்கும் போது ஒரு மாதிரி இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைங்க பண்ணுறாங்க, பார்க்கவே அழகாக இருக்கு. சூப்பராக ஆடணுன்னு குழந்தை மிரண்டு போயிருக்கு நான் பேசுறதை பார்த்து. சரி ஓகே வாங்க போகலாம். அங்கே ஆடிட்டு இருக்கிறவங்களையும் பார்க்கலாம். இந்த அக்கா நல்லா ஆடுறாங்கல்ல.
நம்ம வந்து சிவன் கோவிலை பார்த்தாச்சு. இங்கே நடக்கிற இந்த பரதநாட்டியத்தையும் நம்ம பார்த்தோம். சூப்பராக ஆடினாங்க குழந்தைங்களாம், செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். டைம் போகிறதே தெரில, அந்த அளவுக்கு நல்லாவே ஆடிட்டு இருந்தாங்க. நம்ம எதுக்காக வெயிட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா பிரசாதத்துக்காக வெயிட் பண்ணுறோம். கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் வெளியவே சுற்றிட்டு இருக்கோம். என்ன பண்ண, நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, அவங்கக்கிட்ட கேட்கலான்னு பார்க்குறோம். ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னு தெரியல. ஸோ அதான் நம்ம வந்து பிரசாதத்துக்காக லட்சுக்கு வந்து பசி இருக்க ஆரம்பிச்சிருச்சு. தயவுசெய்து வாங்க வீட்டுக்கு போகலான்னு.
வீட்டுல மட்டும் போயிடு, விட்டு.
வீட்டுக்கு மட்டும் போயிட்டு விட்டுருங்க, என்ன நீங்கள் எங்கே வேணாலும் போங்கன்றாங்க. குழந்தைங்க நின்று நின்று ரொம்ப கால் வலி வந்துருச்சு. சுஜனுக்கு அப்படிலாம் கிடையாது, எங்கே போனாலுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுற வேலை தான். நான் சுஜன் ஆமாம் தானே? ரோட் சிவன் கோயிலா? இவர் வந்து போயிட்டு வந்து இவர் நல்லா தூங்குவார். நம்ம வந்து காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும். அது கொஞ்சம் கூட யோசிக்காம கூடூர் சிவன் கோயில் போகலாம், அப்படியே வந்து வேற ஏதோ ஒரு ஊரில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போகலாம். விட்டால் வந்து அது என்னதே கோயம்புத்தூர்ல இருக்கிற சிவன் கோயிலுக்கு கூட கொண்டு போயிடுவார் இவர். அந்த மாதிரிலாம் இருக்குது. சரி ஓகே, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இல்லைன்னா போகிற வழியில் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட வேண்டியதுதான். வாங்க போகலாம். அடுத்து எங்கேயாவது போகிறோமான்னு பிளான் பண்ணிவிட்டு அப்புறமா சொல்கிறேன். ஓகேவா, வாங்க போகலாம். என்னடா திடீர்னு அங்கே இருந்தவங்க எங்கே இருக்கீங்கன்னு பார்க்காதீங்க. நாங்கள் வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு, குழந்தைங்க வந்து தூக்கம் வந்துருச்சு, கொசு கடிக்குது, எங்களால் கால் வலிக்குதுன்னு ஏகப்பட்ட காரணம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஹோம் ஒர்க் எழுதலன்னு வேறு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே நம்ம அங்கே நிற்க முடியாது சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அன்னதானம் நாங்கள் வெயிட் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம் போடுவாங்கன்ட்டு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. சரி இதுக்கு மேலே நம்மளாலையும் பசி தாங்க முடியல. சரி வீட்டுக்கு வந்து தோசையை சுட்டு சாப்பிட்டு குழந்தைங்களை தூங்க போட்டு அவங்கள ஹோம் ஒர்க்லாம் எழுத வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போகலாம், நைட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் பார்த்தவங்க எல்லாருமே வந்து நம்ம லட்சுமாவை என்ன சிவன் வேஷம் இந்த மாதிரி போடலையா, நீ முருகர் வேஷம் போடலையான்னு குழந்தைங்களுக்கு கேட்டுட்டே இருந்தாங்க. குழந்தைங்களுக்கே தோணாதும்மா நான் போட்டிருக்கலாமோ அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்குமே தோணுச்சு, ஏன்னா அங்கே நடந்த பரதநாட்டியம் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது. எனக்குமே தோணுச்சு இந்த மாதிரி ஐயோ நம்மளும் போட்டிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே பரவாயில்ல, நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக நல்லா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். இப்போ வந்து தோசையை சுட்டுட்ருக்கேன். சட்னி ஆல்ரெடி போட்டாச்சு, வந்தோடனே டக்கு டக்குன்னு முடிச்சாச்சு. இப்போ தோசையை கொடுத்துட்டு பசங்களுக்கு நம்மளும் சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்த வாட்டி போகலாம். ஓகேவா? அப்போது நைட்டில் என்ன எப்படி இருக்காங்க, கூட்டம் இருக்காங்களா இல்லையான்லாம் பார்க்கலாம். சரியா, பாய். நம்ம இன்ஃபார்மர் சொன்னதை கேட்டு பக்கத்து ஒரு திருவிழாங்க, அதுவும் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் திருவிழாவா. நான் கூட ஏதோ சாதாரணமாக இருக்கும் தாங்க நினச்சிட்டு போனேன். அங்கே அம்மன் அலங்காரம் பண்ணி ஊர்வலம் போகிறத பார்க்கும்போதே செம்ம சூப்பராக ரொம்பவே பெருசாக பண்ணியிருந்தாங்கன்னா பாருங்களேன். அப்படியே நம்மளுக்கும் போய் பக்கத்தில் அர்ச்சனை பண்ணிடணும்னு ஆசை வந்துருச்சு. சரின்னு போகிறதுக்குள்ளே எதில் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஏன் ஆர்த்தி எடுத்துக்கோங்கன்னாங்க. அதுக்கப்புறம் பரவாயில்லைங்க நான் போய் சாமிக்கிட்டே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே சாமிக்கிட்ட போய் அர்ச்சனையை வாங்கிட்டு அப்படியே விபூதி குங்குமத்தெல்லாம் வச்சுக்கிட்டு வந்தாங்க. பக்கத்துல இருந்து பார்த்தா சும்மா பயங்கரமாக ஜெகஜோதியாக இருக்குன்னா பாருங்களேன். மனசே லேசாயிடுச்சுங்க. ஏதோ போனதுக்கு சாமியை பக்கத்தில் பார்த்தோமே அது வரைக்கும் சந்தோஷம். இதில் ஒரு ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊர் கோவில் தாங்க. நல்லா ரெண்டு பக்க தெருவுலையும் நடு சென்டராக கோவிலை வச்சு ஐயோ இந்த மாதிரி நம்ம வீடு இங்கே இருக்காதா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா பாருங்களேன். சாமி வந்த உடனே பட்டாசு வெடிக்கிற வெடியில் எனக்கு பயம் வந்துருச்சுங்க, அந்த அளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன, அந்த கோவில் உள்ள வெள்ளி சிலை ஒன்று வச்சுருக்காங்க. பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் பார்த்து ரசித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டி சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி